விருதுநகர் கல்லூரி சாலையில் உள்ள நகராட்சி பூங்காவில் புதிய ஸ்கேட்டிங் மைதானம் அமைப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan அடிக்கல் நாட்டினார். நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடம் 10 லட்சம் ரூபாவும் நகராட்சி சார்பில் 20 லட்சம் ரூபாயும் ஆக 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நீள்வட்ட வடிவில் அமைக்கவிருக்கும் ஸ்கேட்டிங் மைதானம் விருதுநகர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய மைதானமாக அமைக்கப்பட உள்ளது என நகர்மன்ற தலைவர் மாதவர் கூறினார். இன்று அடிக்கல் நாட்டு விழாவில் நகராட்சி ஆணையர் லீனா சைமன், பொறியாளர் எட்வின் பிரைட் ஜோஸ், திமுக பொதுக்குழு உறுப்பினர் மதியழகன், ஊராட்சி ஒன்றிய சேர்மன் சுமதி ராஜசேகர், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
பூ வாங்க வாங்க. வர்றாங்களா மேடம்? வாங்க மேடம். மேத்தட்டு மேத்தட்டு. இந்த சந்தனத்தை கொடுங்க, சந்தனத்தை கொடுங்க. அந்த இது கொடுங்க, சந்தனம். இந்த சேர்மன் கொடுங்க.